ஆண்களை விழுங்கும் கொடூர பிசாசு. சீதாராமன் தன் தம்பியை தேடிக்கிட்டு இருந்தான். அப்போ அங்கே வந்தவர்களிடம், என் தம்பி கோபியை யாராவது பார்த்தீங்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஏன்பா சீதாராமா, உன் தம்பி ஊர் எல்லையில் இருக்கிற பேய் பங்களாவுக்கு போயிட்டானா என்று கேட்டார்கள். சீதாராமன், தெரியலையே அண்ணன், மாடு மேய்க்க போனவன், மாடு வந்துருச்சு, ஆனால் அவனை இன்னும் காணோம். அங்கே இருந்தவங்க அப்போது, இது அந்த பிசாசோட வேலையாக தான் இருக்கும், உன் நல்லதுக்கு தான் சொல்கிறோம், நீ அந்த பிசாசு இருக்கிற இடத்துக்கு போயிடாதே என்று கூறினார்கள். யாராவது என் கூட வந்தீங்கன்னா என் தம்பி அந்த பிசாசுக்கிட்ட இருந்து காப்பாற்றலாம் என்று சீதாராமன் சொன்னான். அதுக்கு அவர்கள், உயிரை பணயம் வச்சு யார் அங்கே வருவா, பேசாமல் நாங்கள் சொல்கிறத கேட்டு நீ அங்கே போகாமல் இரு, உன்னையும் அந்த பிசாசு விட்டு வைக்காது என்று கூறினார்கள். என் தம்பியை நான் எப்படியாவது காப்பாற்றுவேன், எனக்கு பயம் இல்லை என்று கூறிவிட்டு சீதாராமன் அவனுடைய தம்பியை காப்பாற்றுவதற்கு அந்த பிசாசோட தோட்டத்துக்கு சென்றான். அந்த தோட்டத்திற்கு சென்ற பிறகு பயங்கரமான சத்தம் கேட்டது. சீதாராமன் பயந்துக்கிட்டே கோபி கோபி என்று கூப்பிட்டான். அப்பொழுது ஒரு பிசாசு அவன் முன்னாடி வந்து அவன்கிட்ட, என்னடா இது, இன்னைக்கு என்னோட நாள் ரொம்ப நல்லா இருக்குதே, இன்னும் ஒரு வாரத்திற்கு சாப்பிடவே வேண்டான்னு நினச்சேன், அதுக்குள்ளே இன்னொருத்தன் வந்துட்டானே என்று கூறியது. அப்பொழுது சீதாராமன் அந்த பிசாசு கிட்ட, என்ன என் தம்பியை முழுங்கிட்டியா, மரியாதையா அவனை வெளியே விடு, இல்லைனா உன்னை சாகடிச்சிருவேன் என்று சொன்னான். அதற்கு அந்த பிசாசு சிரிச்சுக்கிட்டே, சாகடிக்க வந்தியா இல்லை சாக வந்தியா, உன்னையும் முழுகிடுவேன் என்று கூறியது. நீயும் உன் தம்பி கூட ஒரு வாரம் என் வயிற்றுக்குள்ளே இரு என்று சொல்லி கொண்டு சிரித்தது அந்த பிசாசு. மரியாதையா என் தம்பியை விட்டுவிடு, இல்லை என்றால் உன்னை சும்மா விட மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு சீதாராமன் ஊருக்குள்ளே ஓடி வந்தான். வந்து எல்லாரும் வாங்க, பிசாசு என் தம்பியை முழுகிடுச்சு, எல்லாரும் அவனை காப்பாற்றலாம், எல்லாரும் என் கூட வாங்க என்று கூப்பிட்டான். அதற்கு ஊர்க்காரங்க, உன் கூட வந்தால் அந்த பிசாசு எங்களையும் முழுங்கிரும், அதனால் நாங்கள் சொல்கிறத கேளு, நீயும் வீட்டுக்கு போயிரு, இல்லைன்னா அந்த பிசாசு உன்னையும் முழுங்கிடும் என்று கூறினார்கள். சீதாராமன் அவன் வீட்டுக்கு போய் அவனோட மனைவி கிட்ட, என் தம்பியை பிசாசு முழுகிடுச்சு, ஊரில் யாரும் வரமாட்டேங்கிறாங்க, நீ வீட்டில் இருக்கிற கற்பூரத்தை எடுத்து ஒரு பையில் போட்டு கொடு, அப்படியே ஒரு கொல்லிக்கட்டையும் தயார் பண்ணு என்று சொன்னான். அவனோட மனைவி உடனே, என்ன ஊரில் இருக்கிற யாரும் வரலன்னு சொல்லிட்டாங்களா, தம்பியை காப்பாற்ற நான் வரேன்னு என்று கூறினாள். நீ வராதம்மா, தம்பியுடன் சேர்ந்து என் உயிரும் போய்விட்டது என்றால் குழந்தைகளை நீ தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறினான். அவன் மனைவி, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, நானும் வரேன், அந்த பிசாசை ஒழிச்சு கட்டி நாம் நம்ம தம்பியை கூட்டிக்கிட்டு வருவோம். சீதாராமனும் அவனோட மனைவியும் கற்பூரத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார்கள்.
அந்த பிசாசு கிட்ட இரண்டு பேர் போனதும் அந்த பிசாசு, ஹம், என் அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்ல, இந்த அமாவாசைக்கு என்னோட ஜாதகமே மாறிப்போச்சு. நேற்று நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்னு பார்த்தா இன்னைக்கு நீ இன்னொரு ஆளையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்க, அதிர்ஷ்டம்னா இதுதான் என்று கூறியது. சீதாராமன் உடனே, நான் அந்த பிசாசோட வயிற்றுக்குள்ளே போகிறேன் என்று அவனோட மனைவி கிட்ட சொன்னார். என் தம்பியை வெளியே கொண்டு வருகிற வரை நீ ஜாக்கிரதையா இரு என்று சொன்னார். அப்புறம் அந்த பிசாசு கிட்ட பேச்சை கொடுத்துக்கிட்டே இரு. அந்த பிசாசு சீதாராமன் வாயை திறந்து முழுங்கிடுச்சு. சீதாராமன் உள்ள உருண்டு தன் தம்பி இருந்த இடத்திற்கு போயிட்டார். தன் தம்பியையும் பார்த்துட்டார். தம்பி தம்பியும் அண்ணனை பார்த்து, நம்ம எப்படி வெளியே போகிறது என்று கேட்டான். சீதாராமன், கவலைப்படாத தம்பி, இந்த கற்பூரத்தையும் கொல்லிக்கட்டையும் அதோட வயிற்றுக்குள்ளே போட்டுடலாம். அப்போ அந்த பிசாசு வயிறு வெடித்து செத்துரும், நம்ம வெளியே போயிடலாம் என்று சொன்னார். அப்புறம் அங்கே அதே மாதிரி செஞ்சாங்க. பிசாசோட வயிறு எரிஞ்சு வெடிச்சிருச்சு. அவங்க இரண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க. அந்த பிசாசு, அடே என்னையே ஏமாத்திட்டீங்களேடா என்று சொல்லி வலியால் துடிச்சு செத்து போய்விட்டது. சீதாராமன் அவன் மனைவியும் தம்பியும் கூட்டிக்கிட்டு ஊருக்கு போனான். அப்பொழுது ஊர் மக்கள் எல்லாரும் சீதாராமனை பாராட்டி மன்னிப்பு கேட்டாங்க. ஊரில் யாருக்காவது பிரச்சனை வந்தால் ஒற்றுமையாக செயல்படணும். இந்த மாதிரி குட்டி குட்டி கதை உங்கள் குழந்தைங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.